அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல ஆனி திருமஞ்சனம் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆனி திருமஞ்சனம் அப்படின்னா பொதுவாகவே திருமஞ்சனம் அப்படின்னா மங்கள ஸ்நானம், அதாவது சுவாமிக்கு நடைபெறக்கூடிய மங்கள நீராட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் திருக்கோயில்களில் முதன்மையான திருக்கோயிலாக இருக்கக்கூடிய சிதம்பரம் அருள்மிகு நடராஜர் திருக்கோயிலில் திருமஞ்சனம் என்ற பெயர்லேயே இந்த நிகழ்வு அழைக்கப்படுது. சிவபெருமான் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் அருள்பாலிக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு 6 முறை சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. ஆனி மாத உத்திர நட்சத்திரம், மார்கழி மாத திருவாதிரை, சித்திரை மாத திருவோணம், ஆவணி மாத சதுர்த்தசி, புரட்டாசி மாத சதுர்த்தசி, மாசி மாத சதுர்த்தசி ஆகிய நாட்களில் மகா அபிஷேகங்கள் செய்யப்பட்டு வருது. இதில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுறது ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய திருமஞ்சனமும் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறக்கூடிய திருமஞ்சனமும் தான். ஏன் இந்த இரண்டு திருமஞ்சனமும் சிறப்பு பெறுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டு அபிஷேகங்களும் மட்டும்தான் அதிகாலையில் நடைபெறுது. மற்ற அபிஷேகங்கள் எல்லாமே மாலை நேரத்தில் தான் நடைபெறும். 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 2ஆம் தேதி ஆனி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமையன்று ஆனி திருமஞ்சனம் வருகிறது. இந்த ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று வரக்கூடிய ஆனி திருமஞ்சனத்தை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜ பெருமானுக்கு நடைபெற இருக்கிற மகா அபிஷேகத்தை கண்டு வணங்கி அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.